பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். யோவான் இருபத்தி ஒன்று இரண்டு, சீமோன் பேதுருவும் திதுமு எனப்பட்ட தோமாவும். திதுமு எனப்பட்ட தோமாவும். திதுமு என்றால் இரட்டையர் என்ற அர்த்தம். இரட்டையர் எனப்பட்ட தோமா என்று ஏன் சொல்லப்பட்டது என்றால், அவன் தோமா இரட்டை பிள்ளைகளில் ஒருவனாக பிறந்திருக்க வேண்டும். அதனால தான் அவனுக்கு இரட்டையன் ஆகிய தோமா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இன்னொருத்தர் எங்க? தோமா கூட இரட்டையராக பிறந்த இன்னொருத்தர் எங்க? இந்த பன்னெண்டு பேர்ல இல்லை, நிச்சயமா இல்லை. ஒருவேளை Jesus வுக்கு பின்னால் வந்தாரா? எந்த தகவலும் இல்லை. அவருடைய பெயர் சொல்லப்படலை. தோமாவோட இரட்டையராய் பிறந்த இன்னொரு இன்னொருவனுடைய பற்றி எந்த குறிப்பும் வேதத்தில் சொல்லப்படலை. ஒருவேளை ஆண்டவரை அவன் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட தோமா தான் இந்தியாவுக்கு வந்தார். இந்த காரியத்தை நினைப்பூட்டுகிற மாதிரி ஒரு சம்பவம் கேரளாவில் கொச்சியில் நடந்திருக்கிறது. இரட்டையர்களுக்கான ஒரு கூடுகை. சிறு பிள்ளையிலிருந்து எழுபது வயசு வரை உள்ள இரட்டையாக பிறந்த, இரட்டை பிள்ளைகளாக பிறந்தவர்களுக்கான கூடுகை கொச்சியில் நடத்தப்பட்டது. சுமார் நூற்றி ஐம்பது பேர் அதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். எல்லாம் இப்படிப்பட்டவர்கள் தான், இரட்டையர்கள், ட்ரிப்ளேட்ஸ் என்று சொல்லக்கூடிய மூன்றாக மூன்று மூன்றாக பிறந்தவர்கள். அந்த மாதிரி நாலு பேர் வந்திருக்காங்க, பன்னெண்டு பேர் வந்திருக்காங்க. மூ மூன்று பிள்ளைகளாக பிறந்தவர்கள், ஒரே நேரம் ஒரே பிரசவத்தில் மூன்று பிள்ளைகள். அவர்களுக்கு ஆங்கிலத்தில் ட்ரிப்ளேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அங்கே ஒன்று கூடி ஆடி பாடி பகிர்ந்து அது ஒரு பெரிய செய்தியாக பிபிசியிலே அதை வெளியிட்டிருக்கிறார்கள். வேதத்தில் இருக்கக்கூடிய இரட்டையர்களை பற்றி எனக்கு ஞாபகம் வந்தது. அதிலே தோமா தோமாவை பற்றி நான் சொன்னேன். தோமாவை பற்றி ரொம்ப பேசுவதில்லை. ஆதியாகமம் முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் ஒரு இரட்டையர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். தாமாருக்கும் யூதாவுக்கும் பிறந்த பாரேஸ் சேரா என்கிற ரெண்டு பேரை பற்றி பார்க்கிறோம். முப்பத்தெட்டு இருபத்தி ஏழு ஆதியாகமம். அவளுக்கு பிரசவ காலம் வந்தபோது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன. அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளை கையை நீட்டினது. அப்பொழுது மருத்துவச்சி அதன் கையை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி, இது முதலாவது வெளிப்பட்டது என்றாள். அது தன் கையை திரும்ப உள்ளே வாங்கி கொண்ட போது அதன் சகோதரன் வெளிப்பட்டான். அப்பொழுது அவள், நீ மீறி வந்ததென்ன? இந்த மீறுதல் உன்மேல் நிற்கும் என்றாள். அதனாலே அவனுக்கு பாரேஸ் என்று பெயரிடப்பட்டது. பிற்பாடு அவன் கையில் சிவப்பு நூல் கட்டி கட்டியிருந்த அவனுடைய தம்பி வெளிப்பட்டான். அவனுக்கு சேரா என்று பெயரிடப்பட்டது. இங்கே யாக்கோபு ஏசாவை பற்றி நமக்கு தெரியும், ரெண்டு பேருமே இரட்டை பிள்ளைகள். இந்த பாரேஸ் சேரா யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்தவர்கள். இந்த மூணு இரட்டை இரட்டையர்கள், தோமா சகோதரன், யாக்கோபு ஏசா, பாரேஸ் சேரா, இந்த மூணு பேர்ல பார்த்தா அங்கே தோமா மட்டும்தான் Jesus வுக்கு பின்னால் வந்தான் என்று குறிப்பு இருக்கிறது. யாக்கோபை ஆண்டவர் தெரிந்து கொண்டார், ஏசாவை தள்ளினார் என்று நன்றாக தெரியும். இங்கேயும் நீங்கள் ரூத்துடைய புஸ்தகத்திலே வாசிப்பீர்கள் என்றால் கடைசி அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ரூத்துக்கு பிறந்த மகனை எப்படி வாழ்த்துகிறார்கள் அயலகத்தார். தாமார் யூதாவுக்கு பெற்ற பாரேசின் வீடு போல உன் வீடு ஆசீர்வதிக்கப்படுவதாக. சேராவை விட்டுட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏன்னா வாழ்த்துனா ரெண்டு பேரையும் சேர்த்து வாழ்த்திருக்கணும்ல. ஏசாவை மாதிரி எந்த பிரச்சனையும் சேராக்கு இருந்ததா? ஏசா மாதிரி எதுவும் அவன் தப்பு பண்ணதா வேதத்துல குறிப்பு இல்லை. ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியல. வாழ்த்தும் போது அவங்க பாரேஸ் என்பவனுடைய வீடு போல உன் வீடு ஆசீர்வதிக்கப்படுவதாக வாழ்த்துறாங்க. சேராவை விட்டுட்டாங்க. இப்போ ரெட்டை பிள்ளைகள், மூணு ரெட்டை பிள்ளைகள் சொல்லப்பட்டிருக்கிறது Bible இல். பொதுவாக ரெண்டு பேருமே ஒன்றாகத்தான், எல்லாம் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். குணநலன்களில், உடல் நலத்தில் பெரும்பாலும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். நான் ஒன்று ரெண்டு நாட்களுக்கு முன்பதாக மூன்று பிள்ளைகளாக ஒரே பிரசவத்தில் பிறந்த அதில் ரெண்டு பிள்ளைகளை நான் பார்த்தேன். ஒரு நிகழ்ச்சியில சந்தித்தேன். மூன்றாவது குழந்தையை இன்னொரு உறவினருக்கு வளர்க்க கொடுத்து விட்டார்கள். மூணு பேரை வளர்க்க முடியாதுன்னு. ஸோ ரெண்டு பேரை ரெண்டு பிள்ளைகளை மட்டும் வளர்க்கிறார்கள். அந்த பிள்ளையை நான் பார்த்தேன். அதனால ஆனால் வேதத்தில் ட்ரிப்ளேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரே பிரசவத்தில் மூன்று பேர் பிறந்தது வேதத்தில் சொல்லப்படலை, அந்த குறிப்பு இல்லை. என்ன காரணமோ தெரியல. ஆனால் பொதுவாக இரட்டையர்கள் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஒரே மாதிரி குணநலன்கள், ஒரே மாதிரி உடல் நலம், ஒரே மாதிரி அவர்களுடைய வேலை எல்லாம் ஒரே மாதிரி செய்வார்கள் பொதுவாக இது. ஆனால் இங்கே பார்க்கிறோம், ஏசா ஆண்டவரை விட்டுவிட்டான், யாக்கோபு ஆண்டவரை பிடித்து கொண்டான். இங்கே பாரேசனுடைய பெயர் தான் சொல்லப்படுகிறது முன்மாதிரியா, சேராவின் பெயர் சொல்லப்படலை. அங்கே தோமா மட்டும்தான் Jesus வுக்கு பின்னால் வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுக்கே ஒரு ஒரு அஸ்திபாரத்தை போட்டான். தோமாவினுடைய சகோதரன் ஒட்டி பிறந்த அல்லது இரட்டையராக பிறந்த ஒன்றாக பிறந்த சகோதரன் என்ன ஆனான்னு சொல்லப்படலை.
அதனால நாம் ரெண்டு பேர் வயலில் வேலை செய்வார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். ரெண்டு பேர் எந்திரம் அரைப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். ரெண்டு பேர் தூங்கி கொண்டிருப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார்னு என்பது போல இரட்டையர்களில் ஒருத்தர் தான் ஆண்டவருக்கு பின்னால அல்லது ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கிறத பார்க்கிறோம். அது என்ன காரணமோ தெரியல. அதனால ஆண்டவர், ஆனால் வேதத்தில் பின்னால நம்ம பார்க்கிறோம். ஆயிரம் வருஷ அரசாட்சியை குறித்து வாசிக்கும் போது பார்க்கிறோம், ஏதோமும் கூட ஆண்டவருக்குள்ள வரும் என்று பார்க்கிறோம். ஆகவே அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்து கொள்வோம். இன்னும் சந்திக்கப்படாத ஜனங்களுக்காக ஏசாவை போல, சேராவை போல, தோமாவுடைய சகோதரன் போல சந்திக்கப்படாத ஜனங்களுக்காக ஜெபிப்போம். அவர்களுக்கு போய் ஆண்டவரை பற்றி சொல்லுவோம். ஆனால் இவெல்லாம் வந்து ரட்சிக்கப்பட மாட்டான் அப்படின்னு ஒரு ப்ரீ கன்சீவ்டு ஐடியா, ப்ரீஜுடைஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட மாட்டாங்க, அவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட மாட்டாங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட மாட்டாங்க, அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க என்கிற அந்த அபிப்பிராயத்தை விட்டுவிட்டு நாம் அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபித்து விசுவாசத்தோடு போய் ஆண்டவரை பற்றி சொல்லுவோம். நிச்சயமாக ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை சந்திப்பார். ஆமென்.